வணக்கம். ரத சப்தமி என்பது சூரிய பகவானை வழிபட்டு பலவிதமான நலன்களை பெறுவதற்குரிய முக்கியமான நாளாகும். இந்த ஆண்டு ரத சப்தமி பிப்ரவரி 4ஆம் தேதி நாளை நடைபெறுகிறது. இது வசந்த காலத்தின் துவக்கம் என்பதால் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்களை தரக்கூடிய நாளாகவும் கருதப்படுகிறது. ரத சப்தமி என்பது தட்சிணாயன காலமாக சூரியன் தெற்கில் பயணிக்க துவங்கும் அனுஷ்டிக்கப்படும் ஒரு முக்கியமான விரதமாகும். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் நடக்கும் முக்கியமான விழாக்களில் ஒன்று ரத சப்தமியாகும். இதனை சின்ன பிரமோற்சவம் என்றும் சொல்வதுண்டு. ரத சப்தமி அன்று ஒரே நாளில் 7 விதமான அலங்காரங்களில் மாட வீதிகளில் வலம் வந்து மலையப்ப சுவாமி பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார். புராணத்தின்படி ரிஷி காஷ்யபரின் மனைவி அதிதி கர்ப்பவதியாக இருந்த சமயத்தில் ஒரு நாள் தன்னுடைய கணவருக்கு உணவு பரிமாறிக்கொண்டிருந்தாள். அப்போது யாரோ கதவை தட்டும் சத்தம் கேட்டு திறந்து பார்த்தபோது அங்கு ஒரு மனிதர் தனது பசிக்கு உணவு கேட்டு நின்றார். அவரை காத்திருக்க சொல்லிவிட்டு வீட்டிற்குள் சென்ற அதிதி மெதுவாக நடக்க முடியாமல் நடந்து வந்து கணவருக்கு உணவு பரிமாறிவிட்டு அவர் சாப்பிட்ட பிறகு மீதம் இருந்த ஆகாரத்தை எடுத்துச் சென்று அந்த மனிதருக்கு கொடுத்தாள். நேரம் கழித்து வந்து உணவு கொடுத்து தன்னை உதாசீனப்படுத்தியதாக நினைத்த அந்த மனிதர், என்னை உதாசீனம் செய்ததால் உன் வயிற்றில் வளரும் குழந்தை இறப்பான் என சாபம் அளித்தார். அந்த மனிதரின் சாபம் கேட்டு அதிர்ச்சியடைந்த அதிதி காஷ்யப முனிவரிடம் விஷயத்தை சொல்ல, நீ வருந்தாதே, அமிர்த உலகில் இருந்து அழிவில்லாத ஒரு மகன் நமக்கு கிடைப்பான் என்று வாழ்த்தினார். அதன்படியே ஒளி பிரகாசமான சூரியன் மகனாக பிறந்தார். சூரியன் அவதரித்த உத்தராயண காலத்தில் வரும் முதல் சப்தமி அன்று ரத சப்தமி கொண்டாடப்படுகிறது. இதை சூரிய ஜெயந்தி என்றும் சொல்வது உண்டு. 7 குதிரைகள் பூட்டிய தேரில் சூரியன் உலகை சுற்றி வருவதால் திதிகளில் 7வது திதியான சப்தமியில் சூரியனின் அருளை பெறுவதற்காக விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. ரத சப்தமி அன்று 7 எருக்கம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த இலைகளை தலையில் 1, கண்களில் 2, தோள்பட்டைகளில் 2, கால்களில் 2 என வைத்து ஸ்நானம் செய்ய வேண்டும் என சொல்லப்படுகிறது. காலை 6 மணியிலிருந்து 7:30 மணிக்குள் ஸ்நானம் செய்வது சிறந்தது என்று கருதப்படுகிறது. தலையில் வைக்கும் இலையில் பெண்களாக இருந்தால் மஞ்சள் பொடி மற்றும் அச்சதையையும், ஆண்களாக இருந்தால் அச்சதையை மட்டும் வைத்துக்கொண்டு நீராட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இவ்வாறு செய்வது ஆரோக்கியத்தையும் செல்வ வளத்தையும் தரும் என்று நம்பப்படுகிறது. ரத சப்தமி நாளில் செய்யப்படும் தர்மத்திற்கு பல மடங்கு புண்ணியம் உண்டு. இந்த நாளில் தொடங்கும் தொழில் பெருகும். பெண்கள் உயர்நிலையை அடைவர். கணவனை இழந்தவர்கள் இந்த விரதம் அனுஷ்டித்தால் அடுத்து வரும் பிறவிகளில் இந்த நிலை ஏற்படாது என்கின்றன புராணங்கள்.
இந்த நாளில் தியானம், யோகா செய்ய சிறந்ததாக கருதப்படுகிறது. சூரிய உதயத்தின் போது குளித்து விரதம் அனுஷ்டித்தால் செல்வந்தராக உயர்வார்கள் என்கின்றது புராணம். ரத சப்தமி அன்று தஞ்சை சூரியனார் கோவில், thirumalai ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலில் திருவிழா நடக்கும். 7 மலைகளை 7 குதிரைகள் என கருதி ரத சப்தமி அன்று 7 வாகனங்களில் மலையப்பர் சுவாமி மாட வீதிகளில் ஊர்வலம் வருவார். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலிலும் ரத சப்தமி சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் ஒவ்வொரு ஆண்டும் சுக்லபட்சம் சப்தமி திதியில் சூரிய ஜெயந்தியை முன்னிட்டு ரத சப்தமி விழா கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினம் மினி பிரம்மோற்சவம் போன்று ஒரே நாளில் காலை முதல் இரவு வரை 7 வாகனங்களில் ஸ்ரீதேவி, பூதேவி சமேத மலையப்ப சுவாமி 4 மாட வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்க உள்ளார். வருடாந்திர பிரம்மோற்சவத்தில் 9 நாட்களில் 16 வாகனங்களில் வரும் சுவாமி வீதி உலாவை காண முடியாத பக்தர்கள் இந்த ஒரே நாளில் கண்டு தரிசனம் செய்வார்கள். அதன்படி ரத சப்தமி நாளில் அதிகாலை 5:30 மணிக்கு சூரிய பிரபை வாகனத்தில் மலையப்ப சுவாமி எழுந்தருளி மாட வீதியில் வலம் வந்து வடமேற்கு மாட வீதியில் காலை சூரிய உதயமாகும் 6:44 மணி வரை காத்திருப்பார். சூரிய கதிர்கள் சுவாமி மீது பட்டவுடன் சிறப்பு ஆரத்தி காட்டப்படும். பின்னர் சுவாமி ஊர்வலமாக கோயிலுக்கு செல்வார். காலை 9 மணி முதல் 10 மணி வரை சிறிய சேஷ வாகனத்திலும், 11 மணி முதல் பகல் 12 மணி வரை கருட வாகனத்திலும், மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை அனுமந்த வாகனத்திலும், பிற்பகல் 2 முதல் 3 மணி வரை சக்கரத்தாழ்வார் தீர்த்தவாரி, மாலை 4 முதல் 5 மணி வரை கற்பக விருட்ச வாகனத்திலும், மாலை 6 மணி முதல் இரவு 7 மணி வரை சர்வ பூபால வாகனத்திலும், இரவு 8 முதல் 9 மணி வரை சந்திர பிரபை வாகனத்தில் மலையப்ப சுவாமி வலம் வந்து அருள் பாலிக்க உள்ளார். இதற்கான ஏற்பாடுகள் தேவஸ்தானம் சார்பில் செய்யப்பட்டு வருகிறது. மேலும் ரத சப்தமி அன்று அஷ்டதள பாத பத்மாராதனை, கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவை, ஆர்ஜித பிரம்மோற்சவம் மற்றும் சகஸ்கர தீபாலங்கார சேவை ஆகியவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. வெளிநாடு வாழ் இந்தியர்கள், 1 வயது குழந்தைகளின் பெற்றோர், மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு தரிசனங்கள் ரத்து செய்யப்படுகிறது. இலவச தரிசனத்தில் நேரடியாக வரும் பக்தர்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் வகையில் பிப்ரவரி 3ஆம் தேதி முதல் 5ஆம் தேதி வரை திருப்பதியில் வழங்கப்படும் நேர ஒதுக்கீடு இலவச சர்வ தரிசன டோக்கன்கள் வழங்கப்படாது. சிறப்பு நுழைவு தரிசன டிக்கெட் ஆன்லைனில் பெற்ற பக்தர்கள் நீண்ட நேரம் காத்திருப்பை தவிர்க்க டிக்கெட்டில் குறிப்பிட்டுள்ள நேரத்தில் மட்டுமே வைகுண்டம் வரிசை வளாகத்திற்கு வர வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.